அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் பதினைந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை குளிகை பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை இன்று சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்பது கும்பலக்னத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்றைய நாள் உங்களது செயல்கள் சுமூகமாக நடக்கும் நீங்கள் உற்சாகமான மனநிலையில் காணப்படுவீர்கள் வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகை இன்று காணப்படலாம் அவர்களுடன் சேர்ந்து மகிழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் இன்று அதிர்ஷ்டம் உங்களது பக்கம் பணியை பொறுத்தவரை உங்களது கடின உழைப்பின் மூலமாக பணியில் வளர்ச்சி காண்பீர்கள் இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை துணை வெளிப்படுத்துவீர்கள் நல்ல மனநிலையில் காணப்படுவீர்கள் இதனால் இன்று நல்ல புரிந்துணர்வு காணப்படும் நிதி பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக காணப்படுகிறது பாதுகாப்பான பொருளாதார நிலை காணப்படும் உங்களது பொறுப்புகளை நிறைவேற்றுவீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள் ரிஷபம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை அவசியம் பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது பணியை பொறுத்தவரை பணியில் திருப்தி குறைந்து காணப்படும் பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள் இதனால் உங்களது துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும் உங்களுடைய ஆழமான உறவை தக்க வைத்துக்கொள்ள துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக காணப்படாது உங்களால் முடிந்த அளவிற்கு பிறருக்கு என பண உதவி செய்வதன் மூலமாக இன்றைய நாளை அர்த்தமுள்ளதாக்கி கொள்ளலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வழியால் இன்று நீங்கள் அவதிப்படலாம் பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது மிதுனும் ராசி நண்பர்களே இன்றைக்கு நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையாது சவால்களை எதிர்கொள்ள வேண்டி இருப்பதால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் பொறுமை இன்று மிகவும் அவசியம் பணியை பொறுத்தவரை இன்று அதிகப்படியான பணிகள் காணப்படுகிறது குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது பணிகளை திறமையாக கையாள்வது கடினம் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய நேர்மறை எண்ணம் காரணமாக துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள் இதனால் உறவில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும் நிதி பொறுத்தவரை இன்று குறைந்த பணமே சம்பாதிக்க முடியும் பணத்தை சேமிப்பது கடினமாக தெரியலாம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிற்று வழி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு கொள்கைகளில் வெற்றி பெறுவதற்கு சாதகமான நாள் உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய ஆற்றலை வெளிக்கொணரும் நாள் முக்கியமான முடிவுகளை எடுக்க இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பணியை பொறுத்தவரை செயல்திறன் மூலமாக திறமை வெளிப்படும் நாள் இன்று தொடர்ந்து முயன்று திறமைகளை நிரூபிக்க கடுமையாக போராட வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள் துணையிடத்தில் இதனை வெளிப்படுத்துவீர்கள் உறவில் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம் எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது பணத்தை சிறப்பாக பயன்படுத்துவீர்கள் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கு பணத்தை பயன்படுத்துவீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்போது கூடுதல் கவனம் தேவை பிறருடன் பேசும்போது யோசித்து கவனமாக பேச வேண்டும் பிரார்த்தனை மூலமாக ஆறுதல் கிடைக்கும் பணியை பொறுத்தவரை இன்று சக பணியாளர்களை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள் இன்று நீங்கள் பொறுமையாக எதையும் கையாள வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள் எதிர்மறை உணர்ச்சிகளை துணையிடத்தில் காட்டாமல் இருப்பது நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை படவரவு அளவிற்கு இருக்காது உடல் நலத்திற்காக இன்று திடீர் செலவு ஏற்பட வாய்ப்புள்ளது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது தகுந்த மருத்துவ சிகிச்சை மூலமாக குணமடையலாம் கன்னிராசி நண்பர்களே இன்றைக்கு நாள் உங்களுக்கு பொறுமை மிகவும் அவசியம் யதார்த்தமாக இருக்க வேண்டும் உடன் பிறந்தவர்களால் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடலாம் இதனால் உங்களுக்கு வருத்தம் உண்டாகும் அவர்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது கடினமாக உழைத்தாலும் பணிக்கு அங்கீகாரமும் நற்பெயரும் கிடைக்காது குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது அமைதியாக இருக்க வேண்டும் சில சமயங்களில் கட்டுப்பாட்டை இழந்து காணப்படுவீர்கள் இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம் நிதியமையை பொறுத்தவரை இன்று பணவரவு குறைந்து காணப்படுகிறது பொறுப்புகள் அதிகரிக்கும் இதனால் நீங்கள் அதிக பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளிச்சல் காரணமாக கழுத்தில் விரைப்பு தன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது துலாம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களது இலக்குகளை அடைவதற்கு சாதகமான நாளாக இருக்காது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும் நாளாக இருக்கலாம் எதிர்மறை எண்ணங்களை விளக்க நீங்கள் சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டும் பணியை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக இன்று சோர்ந்து போவீர்கள் பணிகளை திறமையாக திட்டமிட்டு ஒழுங்கமைப்பது மிகவும் நல்லது குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள் உறவில் நல்லிணக்கத்தை இது பாதிக்கும் என்பதால் தவிர்ப்பது மிகவும் நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது பணத்தை இன்று சிக்கனமாக கையாள வேண்டும் சேமிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் உணவில் அதிக கவனம் தேவை நல்ல ஆரோக்கியத்தை தக்கவைக்க இன்று காரமான சூடான உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது விருட்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றிக்கான கடுமையாக உழைக்க வேண்டும் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள் பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிக்காட்டுவீர்கள் பணிக்கான நன்மதிப்பும் நட்பெயரும் பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள் இதனால் உறவில் மகிழ்ச்சி காணப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலைமை அதிர்ஷ்டம் தருவதாக அமைகிறது உங்களது வங்கி இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய தன்னம்பிக்கை காரணமாக நீங்கள் துடிப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள் இந்த அணுகுமுறை உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும் தனுசு ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக சிறிய முயற்சியில் உங்களது இலக்குகளை அடையும் நாளாக அமைகிறது புதிய முதலீடு உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சுமூகமான நிலை காணப்படும் கடினமாக பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வதன் காரணமாக இன்று உங்களது துணையுடன் மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு சிறப்பானதாக இருக்கும் குடும்பத்தின் வளர்ச்சிக்காக பணத்தை செலவு செய்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் ஆற்றல் நிறைந்த மனநிலை காரணமாக இன்று நீங்கள் ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள் மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு காணப்படாது இன்று உங்களை உற்சாகமாக வைத்துக்கொண்டு மற்றவரையும் மகிழ்விக்க வேண்டும் எது வந்த போதிலும் சமநிலையோடு ஏற்றுக்கொள்வது நல்லது இன்று உங்களுக்கு சாதகமாக அமைய பிரார்த்தனை மேற்கொள்வது சிறப்பானது பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் பணி சுமை காரணமாக பணியில் சில அதிருப்தி காணப்படலாம் மேலதிகாரிகளால் அதிகாரிகளால் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடலாம் பணிகள் நின்று இறுக்கமாக காணப்படும் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் குழப்பமான உணர்வுகள் காணப்படும் இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவாக காணப்படும் நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது பணத்தை கவனமாக கையாள வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம் இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம் கும்பம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக இன்று உங்களது வளர்ச்சி பாதிக்கப்படலாம் இன்று நல்லதை மேம்படுத்த இது உகந்தது கிடையாது இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான பலன்கள் காணப்படாது அதிக பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள் நட்பு முறையுடன் அணுகுவதன் மூலமாக உறவில் சுமூகமான பலன்கள் கிடைக்கிறது நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது உங்களது பொறுப்புகள் அதிகமாக காணப்படும் உங்களது உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய போதிய அளவு பணம் காணப்படாது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமையலாம் எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள் மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான பலன்கள் கிடைக்கும் கடின உழைப்பிற்கான பலன்களை பெறுவீர்கள் பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் திருப்தியை கொடுக்கும் உங்களிடம் காணப்படக்கூடிய புத்திசாலித்தனம் செயல்திறன் காரணமாக வெற்றிகரமான பலன்களை கண்டு பிறருடைய நன்மதிப்பு பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புள்ளது உற்சாகமாக நீங்கள் இருப்பீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமான நிதி நிலைமை காணப்படுகிறது பண தேவைகளை எந்தவிதமான இடையூறும் இன்றி நிறைவேற்றுவீர்கள் அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது